ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் பொழுது இடையில ஒரு சந்தேகம் வரும்.
பூரா உலகம் குளிர்வேத்தவனே.
தான் யார் என்பதை அறிந்தவர் ஞானி. ஆறு தத்துவங்களையும் கடந்து மனதை வென்றவருக்குள்ளே யோகி, சித்தர், ரிஷி, முனிவர் எல்லாம் அடக்கம்.
முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே.
எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய.
நெஞ்ச கனகல்லு நகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை
பதம் பணிவார். கந்தர் அனுபூதி என்கின்ற அற்புதமான நூல் அருணகிரிநாத சுவாமிகளாலே எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற நூல். நேற்று வரை 46 பாடல்களை நாங்கள் படித்திருக்கிறோம். என் தாயும் தந்தையும் நீ முருகா, எனக்கு தாய் தந்தை அனைத்துமே நீ என்கின்ற அற்புதமான விடயத்தை நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நான் எதிர்பார்ப்பது என்ன, எனக்கு அந்த தகுதி இருக்கிறதா, என்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவடையுமா, அதற்குரிய தகுதி இருக்கிறதா என்று தொடர்ந்து அருணகிரிநாத சுவாமிகள் சிந்திக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் 47வது பாடல்.
ஆறாரையு நீ ததன் மேலிலையை பேராவடியேன் பெருமாறுளதோ சீராவர் சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வேத்தவனே.
ஆறாரையும் நீத்ததன் மேனிலையை. 6 6 6 தர 6 36. 36 தத்துவங்களையும் விட்டு நீங்கி அதன் மேல்நிலையை, இதற்கு அப்பாலுள்ள மெய்ப்பொருளுடன் கலந்து சிவபோகத்தை அனுபவிக்கின்ற அந்த சுத்த நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ, பெரும் வரப்பிரசாதமாக அடியேன் பெற்றுக்கொள்ளுகின்ற வழியுண்டோ. 36 தத்துவங்களையும் கடந்து நிற்கின்ற, அனைத்து தத்துவங்களையும் கடந்து நிற்கின்ற அந்த உண்மை நிலையை, மெய்ப்பொருள் நிலையை, அதைவிட ஒரு உயர்ந்த நிலை ஒன்று இல்லை. அந்த நிலையை நான் அடைவதற்கு எனக்கு வழியுண்டோ தகுதியுண்டோ என்று அருணகிரிநாத சுவாமிகள் கேட்கிறார். சீராவருசூர் சிதைவித்து கோபத்துடன் போர் செய்யும்படி வந்த சூரபத்மனை அடக்கி தேவர்கள் தொடக்கம் சகல உயிர்களது மனம் குளிரும்படி செய்த முருகப்பெருமானே, எனக்கு மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்வதற்கு அறிந்து கொள்வதற்கு வழியுண்டா தகுதியுண்டா என்று கேட்கிறார். 36 தத்துவங்கள் என்று அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லி இருக்கிறார். உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அந்த 36 தத்துவங்களும் எவை என்று. சிவ தத்துவம் 5, வித்யா தத்துவம் 7, ஆன்ம தத்துவம் 24, மொத்தத்திலே 36 தத்துவம். அந்த அனைத்து தத்துவங்களையும் கடந்து இந்த தத்துவங்கள் எல்லாம் எனது அல்ல என்பதை உணர்ந்து, இவையெல்லாம் எனதல்ல, நானல்ல, எனக்கு அந்நியமானவை என்றும் புறக்கணித்து அந்த திருவருளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அடங்கி சிவபோகத்தை அனுபவிக்கின்ற முக்தி நிலையை அடியேன் பெறுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா? எல்லாருக்கும் வர்ற ஒரு கேள்வி. ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் பொழுது இடையில ஒரு சந்தேகம் வரும், நான் அந்த இலக்கை சென்று அடைவேனா, எனக்கு அதுக்குரிய தகுதி இருக்கிறதா, அதுக்குரிய ஆற்றல் இருக்கிறதா, இறைவன் அதற்கு வழிகாட்டுவாரா என்று அடிப்படையிலே அந்த வருகின்ற கேள்வி ஒவ்வொரு ஆன்மீக சாதகனுக்கும் வரும். அல்லது இறைவனுடைய திருவருள், முருகப்பெருமானுடைய திருவருள் எனக்கு கிடைக்குமா? இன்றைக்கு தேர் திருவிழா, ரதோற்சவம், அழித்தல் தொழில், இறைவன் எங்களுக்குள்ளே இருக்கின்ற நான் என்கின்ற அகங்காரத்தை, எனது என்கின்ற மமகாரத்தை, தீய குணங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளிலே இறைவனுடைய அருள் எனக்கு கிடைக்குமா என்று அருணகிரிநாத சுவாமிகள் கேட்கிறார்கள். தொடர்ந்து 48வது பாடல்.
அறிவொன்றறி நின்றறிவார் அறிவில் பிரிவொன்றற நின்ற பிரானலையோ செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறி வென்றவரோடுறும் வேல் அவனே
வேலவனே. வேலவனே, வேல் அவனே, அவன்தான் வேல், வேல்தான் அவன். இதை சேர்த்து சொல்லும்போது வேல் அவனே, வேலவனே. இன்றைய தலைப்பும் அதுதான், வெற்றி பெற்றவரோடு உறும் வேலவனே என்பதுதான் இன்றைய தலைப்பு.
அப்ப இந்த பாடலுடைய பொருளை பார்க்கும் பொழுது, அறிவு ஒன்று அறநின்று அறிவார். இந்த சுட்டறிவு அல்லது சிற்றறிவு நீங்கி மெய்யறிவு கிடைக்கப் பெற்று எல்லாவற்றையும் தாமாகவே அறிகின்ற அனுபூதி மகான்களுடைய அறிவில் பிரிவு ஒன்று அறநின்ற பிரானலையோ, அறிவிலே வேறுபாடுகின்றி நின்ற பெருமானல்லோ. செறிவு ஒன்று அற வந்து உலக பந்தமான மாய பிரபஞ்சம் பற்று அற்று போகும் நிலை வந்து இருளே சிதைய அறியாமையாக இருள் வலிமை குறைய வெறி வென்றவரோடு மல மயக்கத்தை வென்ற ஞானிகளோடு உறும் வேலவனே அத்துவிதமாக கலந்திருக்கின்ற வேல்முருகனே அந்த பெருமானே. ஞானிகளோடு அத்துவிதமாக கலந்திருக்கின்ற முருகப்பெருமானே. ஞானிகள் என்றது, இந்த ஞானி என்ற சொல்லு ஞானத்தை பெற்றவர், ஞானத்தை அடைந்தவர், ஞானத்தை உணர்ந்தவர் ஞானி. தான் யார் என்பதை அறிந்தவர் ஞானி, அல்லது இறைவன் யார் என்பதை உணர்ந்தவர் ஞானி. நாங்கள் சாதாரணமாக ஆன்மீகத்திலே பல சொற்களை பலவிதமாக பயன்படுத்துவோம். ஞானி, முனிவர், ரிஷி, சித்தர், யோகி, மகான், இப்படி பலவிதமான சொற்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கங்கள் இருக்கின்றன. யோகி என்றால் யோகத்தாலே தன்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறதோ அவர் யோகி. சித்தர் யாருடைய சித்தம் ஒருநிலைப்பட்டிருக்கிறதோ, யார் சித்துக்கள் செய்யக்கூடிய சக்தியை கொள்ளளவை கொண்டிருப்பவரோ அவர் சித்தர். முனிவர், முனிவர் என்பது தன்னுடைய மனதை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கக்கூடிய ஆன்மீக வழியை பின்பற்றி நடப்பவர் முனிவர். ரிஷி மந்திரங்களை பிரபஞ்சத்திடமிருந்து பெற்று மந்திரங்களை ஒலி வடிவத்துக்கு எழுத்து வடிவத்துக்கு கொண்டு வரக்கூடிய மந்திர திரஷ்டாக ரிஷியக. ரிஷிகள் யார் என்றால் மந்திரங்களை உருவாக்கியவர்கள் அல்லது மந்திரங்களை பெற்று வெளிப்படுத்தியவர்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விளக்கங்கள், அதில் நுணுக்கங்கள் இருக்கின்றன. அதுல எல்லாவற்றிலும் மிக உயர்ந்த இறுதி நிலை ஞானி. ஞானிக்குள்ளே யோகி, சித்தர், ரிஷி, முனிவர் எல்லாம் அடக்கம். ஆனா சித்தராய் இருப்பவர் ஞானி என்று சொல்ல முடியாது, யோகியாய் இருப்பவர் ஞானி என்று சொல்ல முடியாது, ரிஷியாக இருப்பவர் ஞானி என்று சொல்ல முடியாது, முனிவராக இருப்பவர் ஞானி என்று சொல்ல முடியாது, தவசியாக இருப்பவர் ஞானி என்று சொல்ல முடியாது. ஆனா ஞானி என்றால் அவருக்குள்ள எல்லாமே அடக்கம், ஆல் இன் ஒன்.
அந்த ஞானியாதல் என்பதுதான் எங்களுடைய இந்த வாழ்க்கையினுடைய இறுதி இலக்கு, ultimate goal, to realise myself, to realise the truth. உண்மையை உணர்தல், தன்னைத்தான் அறிதல் தான் வாழ்க்கையினுடைய இறுதி இலக்கு. அதுவரை இந்த பயணம் இந்த 36 தத்துவங்களூடாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். ஆக அந்த நிலையில இந்த மெய்யறிவு கிடைக்க பெற்று, சிற்றறிவு உலகியல் அறிவெல்லாம் நீங்கி மெய்யறிவு கிடைக்க பெற்ற எல்லாவற்றையும் தாமாகவே அறிகின்ற அனுபூதி மகான்கள். நாங்கள் பொதுவா இந்த உலக அறிவோட நிற்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்சது உலகியல் அறிவுதான். இதை சொல்றதாலே யாரும் கோவிக்க கூடாது, உண்மையை சொல்லத்தானே வேணும். இப்ப உலகியல் அறிவுன்றது உண்மையா அது ஒரு பொய்யானது, அதுல உண்மைத்தன்மை இல்லை. கனவு போல, கனவு எவ்வளவு பொய் என்று விழிச்சா பிறகு உங்களுக்கு தெரியும். இந்த உலகியல் அறிவும் பொய் என்றது இப்ப மகான்கள், ஞானிகள், உபநிடதம், வேத சாஸ்திரங்கள், ஆகமங்கள், புராண இதிகாசங்கள், மெய்கண்ட சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்கின்றன. சாஸ்திர நூல்கள் சொல்கின்றன, மகான்கள் ஞானிகள் சொல்கிறார்கள். அதனாலே நாங்கள் நம்புறோமே தவிர எங்கட அனுபவத்துக்கு வரையில. எப்பொழுது நாங்கள் மெய்ப்பொருளை உணர்கிறோமோ, ஞானியாகிறோமோ, அப்பொழுது உலகியல் அறிவு என்பது எவ்வளவு பொய்யானது என்பது எங்களுக்கு தெரிய வரும் அனுபவ ரீதியாக. அப்ப இந்த உலகியல் அறிவோடு நிற்கக்கூடிய நிலையில எங்களுக்கு இறைவனோடு கனெக்டிவிட்டி, தொடர்புபடுத்தல் என்பது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பிரபஞ்சத்தோடு எங்களை தொடர்புபடுத்தல் என்பதும் கடினமாக தான் இருக்கு. ஏன்னா விருப்பு வெறுப்புகள், ஆசாபாசங்களோட மனம் அலக்கழிஞ்சு அலைபாய்ந்து சிதறி போய் இருக்கக்கூடிய மனதினாலே உயர்ந்த லட்சியங்களை அடைய முடியாது. யார் ஒருவருடைய மனம் ஒருநிலைப்பட்டு கட்டுப்பட்டு இருக்கிறதோ அவரால் தான் இலட்சியத்தை அடைய முடியும், உயர்ந்த லட்சியங்களை அடைய முடியும். அப்போ இந்த உலக அறிவு நீங்க பெற்று மெய்யறிவு கிடைக்க பெற்று, இப்ப சில பேருக்கு உலக அறிவெல்லாம் நீங்கிடும், ஆனா மெய்யறிவு கிடைக்காது. ரெண்டையும் சொல்றேன், தெளிவா சொல்றேன். உலக அறிவு நீங்கி இருக்க வேணும், மெய்யறிவு கிடைக்கப்பட்டிருக்க வேணும். மெய்யறிவு கிடைத்து விட்டால் உலக அறிவு நீங்கிவிடும், அது இயல்பா நடக்கும், ஆட்டோமேட்டிக். ஆனா உலக அறிவு நீங்கினால் மெய்யறிவு கிடைத்து விட்டது என்று சொல்ல முடியாது. ஒரு பக்குவத்துலதான் உலக அறிவு நீங்கும். ஆனா அதுக்கு பிறகு மெய் பொருள், மெய் அறிவு என்பதை நாங்கள் உணர வேண்டும். அது இறைவனுடைய திருவருள். அப்ப அந்த அடிப்படையில இந்த மெய்யறிவு கிடைக்க பெற்று எல்லாவற்றையும் தாமாகவே அறியக்கூடிய அனுபூதிமான்கள். அதை தாங்களாகவே அறிவின. முக்காலமும் உணர்ந்த முனிவர் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அவைக்கு நாளைக்கு என்ன நடக்க இருக்கின்றது முன்கூட்டியே தெரியும். சிலர் வெளிப்படுத்துவார்கள், சிலர் வெளிப்படுத்த மாட்டார்கள். அதுதான் வித்தியாசம். வெளிப்படுத்தினா நாங்கள் அவர் பெரிய சித்துரப்பா, அவர் பெரிய யோகி, அவர்கிட்ட பெரிய மஜிக் இருக்குல்லாம் சொல்ற எல்லாம் நடக்குது சரியா அப்படின்னு சொல்லுவோம். வெளிப்படுத்தாமல் இருக்கிறவர் பார்த்தா அவர் நம்மளை மாதிரி 10ஓட 11 என்று இருப்போம். அப்ப இந்த மூன்று காலங்களையும் எல்லாவற்றையும் தாமாகவே அறியக்கூடிய அனுபூதிமான்கள். அவர்களோட அறிவிலே வேறுபாடுகின்ற நின்ற பெருமான் அவர்கள் ஞானிகளுடைய அறிவோடு உலக அறிவு நீங்க பெற்று மெய்ப்பொருள் அறிவு மெய்யறிவு கைவரப் பெற்ற ஞானிகளுடைய அறிவோடு முருகப்பெருமானுடைய அறிவு வேறுபட்டது அல்ல, இரண்டும் ஒன்று. அவனே நான், நானே அவன். சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம், அகம் சுப்பிரமணிய, நான் சுப்பிரமணியன். அப்ப இந்த அடிப்படையில இறைநிலையிலே இருக்கக்கூடியவர்கள்லாம் ஞானிகள். அவர்களுக்கு இறை அனுபவம் கைவர பெற்றிருக்கும். அந்த இறை அனுபவம் கைவர பெற்றிருக்கிற நிலையிலே அவர்களுடைய இறைநிலை அது வார்த்தைகளால விளங்கப்படுத்த முடியாது. அடுத்த பாட்டிலே அதைத்தான் சொல்ல இருக்கிறார், நாளைக்கு பார்க்க இருக்கிறார். அதுதான் இதுல இருக்கிற ஒரு பெரும் சவால். வார்த்தைகளால விளங்கப்படுத்த முடியாது, எங்கட அனுபவத்துக்கும் உட்படுகிறது இல்லை. அப்ப இதை எப்படி நம்புறது? அப்படி ஒன்று இருக்கின்றதை எப்படி நம்புறது? ஒரு தத்துவ பிரிவே இருக்கு, சூன்யவாதம். அப்படி ஒன்றுமே இல்லை, கடவுளும் இல்லை, பிரம்மமும் இல்லை, சிவமும் இல்லை, ஒன்றும் இல்லை, சூன்யம், வெறும் சூன்யம், எல்லாமே சூன்யம் அப்படிங்கிற ஒரு தத்துவ பிரிவும் இருக்கு. பௌத்தத்துல இருக்கு அந்த சூன்யவாதம். அப்ப இந்த அடிப்படையில அந்த மெய்ப்பொருள் என்பதுதான் இறுதி நிலை. அப்படி என்று ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் எப்படி நம்புவதென்றால் எங்களுடைய சாஸ்திர நூல்களும் அதன்படி வாழ்ந்து அந்த அனுபவத்தை பெற்ற மகான்களுடைய அனுபவ வாக்கியங்களும் தான் எங்களுக்கு அதை கைவர செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. அருணகிரிநாத சுவாமிகள் இந்த கந்தர் அனுபூதியில ஞானத்தையும் பக்தியையும் கலந்து வெளிப்படுத்தி நிற்கிற அடிப்படை வந்து எப்படி என்றால், எனக்கு அந்த தகுதி இருக்கோ தெரியாது, மெய்யறிவு கைவருமோ தெரியாது, அந்த தகுதி எனக்கு இருந்தால் மெய்யறிவு கைவரப்பெறும் விஷயம் சரி. அந்த தகுதி எனக்கு இல்லை என்றால் முருகா உன்னால் அந்த தகுதியை எனக்கு வரவழைக்க முடியும், எனக்கு ஏற்படுத்த முடியும். உன்னுடைய திருவருளுக்கு அந்த சக்தி இருக்கிறது. ஆக நான் உன்னிடம் பூரணமாக சரணடைகிறேன். நீ எனக்கு அந்த தகுதி இல்லை என்றால் தகுதி உள்ளவனாக என்னை மாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை என்பது இந்த பாடலிலே மறைமுகமாக வெளிப்பட்டு நிற்கிறது. உங்களுக்கு தெரியும், அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானோட மிகவும் உரிமையோடு மிகவும் ஆழமாக இந்த கந்தர் அனுபூதியிலே உரையாடி கொண்டு வருகிறார். அப்ப அந்த ஒரு அறிவு நிலை, இந்த உலக பந்தமான மாய பிரபஞ்சம் பற்று அற்று போகிற நிலை, அறியாமையாகிய இருள் வலிமை குறைய இந்த மாயையை மயக்கத்தை மலத்தை வென்ற ஞானிகளோடு உறும் வேலவனே, உறும் அத்துவிதமாக கலந்திருக்கின்ற வேலவனே, முருகப்பெருமானே, சண்முகனே. அப்ப இறைவன் ஞானிகளோடு அத்துவிதமாக இரண்டரை, அங்க ரெண்டு இல்ல ஒன்றுதான், அத்துவிதமாக கலந்திருக்கிற நிலை. ஞானியுடைய நிலை யோசிச்சு பாருங்க, கடவுளே தான், கடவுளுக்கு சமமான நிலை, எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலை. அதனாலதான் பகவத்கீதை சொல்கிறது, ஞானிகளுடைய பக்தியே அதி உன்னதமான பக்தி. ஞானிகளுடைய பக்தி எப்படி இருக்குமா? இறைவா உன்னை சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன், அவ்வளவுதான். எனக்கு அதை கொடு இதை கொடு என்று நான் எதையும் கேட்கப் போவதில்லை. அப்ப உன்னை உண்ட அபிஷேகம், உண்ட அலங்காரம், உண்ட பூஜை வழிபாடுகளை நான் பார்த்து உன்னை வணங்குவதற்கு வந்திருக்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த தேவையும் எந்த ஆசையும் எந்த விருப்பமும் கிடையாது. ஞானி என்றாலே தர விளக்கணம், ஆசைகள் அற்றவர், தேவைகள் அற்றவர், விருப்பு வெறுப்புகள் அற்றவர். அப்ப அந்த ஞானிகளோட இறைவன் இரண்டர கலந்திருக்கிறார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரு பிரம்மா, குருதான் பிரம்மா, படைத்தல் கடவுள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர, குருதான் விஷ்ணு காத்தல் கடவுள், குருதான் மகேஸ்வரன் அழித்தல் கடவுள் சிவன். பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம. அதே குருதான், அந்த குருதான் பரபிரம்மம். பரபிரம்மம் பரம்பொருள், பரம்பொருள் மெய்ப்பொருள். அப்ப அந்த குருதான் பரம்பொருள் பிரம்மம் சிவம்.
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அப்படிப்பட்ட அந்த குருவை நான் வணங்குகிறேன். இது குரு கீதையில வர்ற ஒரு ஸ்லோகம். அப்ப அந்த குரு என்பவர் தன்னைத்தான் உணர்ந்தவர் என்ற அடிப்படையில அவர் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற ஐந்து தொழில்களை செய்கின்ற அந்த இறை வடிவங்களுக்கு நிகரானவராக இருக்கிறார். அப்ப அதையும் இங்க அருணகிரிநாத சுவாமிகள் வெளிப்படுத்துகிறார். அவர் அந்த பாட்டுல பாடிக்க அவருக்கு அந்த விருப்பம் வெளிப்படுது. என்னையும் ஞானியாக்கி விடு, உன்னோட அத்துவிதமா நான் நிரந்தர கலந்து விடுவேன். இப்ப நான் ஞானியா இல்லாம அஞ்ஞானியா இருக்கிறதால எனக்கு இவ்வளவு துன்பங்கள், இவ்வளவு கவலைகள், இவ்வளவு பிரச்சனைகள், ஒரே குழப்பமா கிடக்கு. வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்து போகுது. அப்ப அந்த ஒரு பின்னணியில நான் இருக்கும் பொழுது, முருகா என்னை நீ ஞானியாக்கி விடு, சண்முகனே ஞான உபதேசம் செய்பவனே, தந்தைக்கு உபதேசம் செய்தவனே, நீ என்னை ஞானியாக்கி விடு என்று உருக்கமாக முருகப்பெருமானிடம் அருணகிரிநாத சுவாமிகள் வேண்டுகோள் விடுக்கிறார். அப்ப இன்றைய தலைப்பு வென்றவரோடு உறும் வேலவனே. இப்ப வென்றவர் என்ற உடனே சாதாரணமா இதன் அர்த்தத்தை எடுத்தா தலைப்பை பார்த்தோன்னா வென்றவரோடு உறும் வேலவனேனா அவன் வெற்றி பெற்றார்களோட மட்டும்தான் கடவுள் நிற்பாரோ, தோத்து போனார்களோட கடவுள் இல்லையோ? மேலோட்டமா நீங்க நேரடி அர்த்தத்தை எடுத்தால் வென்றவரோடு உறும் வேலவனே, இரண்டரை கலந்திருத்தல் உறும். இப்ப இங்க என்னன்னா, இங்க வென்றவர் என்பது சாதாரண உலகத்துல பரீட்சையில ஏற்படுற வெற்றி, வியாபாரத்துல ஏற்படுற வெற்றி அல்லது விளையாட்டுல ஏற்படுற வெற்றியை குறிக்கவில்லை. இங்கே வென்றவர் என்பது 36 தத்துவங்களையும் கடந்து மனதை வென்றவர், தன்னை வென்றவர், அறியாமையை நீக்கியவர், ஞானி. வென்றவர் என்று இங்கே சொல்வது மாயையை வென்றவர், அறியாமையை வென்றவர், 36 தத்துவங்களையும் வென்றவர். அப்படி வென்றவரோடு உறும் வேலவனே. இப்போ இது ஞானிகளை குறிக்கிறது. இறைவன் ஞானிகளோடு இரண்டர கலந்து நிற்கிறான். அத்துவிதமாக இறைவனுடைய நிலை இருக்கிறது. அதைத்தான் இன்றைய இந்த பாடல் சொல்லி இருக்கிறது. இன்றைக்கு நல்லை கந்த பெருமானுடைய மகோற்சவத்துல தேர் திருவிழா, தேர் உற்சவம், ரதோற்சவம், அழித்தல் தொழிலுக்குரிய உற்சவம் என்று நேற்று பார்த்திருந்தோம். அப்ப எனக்குள்ளே இருக்கின்ற அறியாமை நிரந்தரமாக அழிக்கப்படும் பொழுது நான் ஞானி ஆகின்றேன்.
அப்ப இறைவனிட்ட போய் கேட்கும்போது சின்ன பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள் போய் ஏதோ இருக்கிற தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விடணும் என்று சொல்லி கேட்கலாம். நான் இவ்வளவு காலம் பொய் சொல்லி கொண்டு வந்தேன், இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன். இவ்வளவு காலமும் நான் மற்றவையை பற்றி குறை சொல்லி கொண்டு வந்தேன், இனிமேல் நான் குறை சொல்ல மாட்டேன். இவ்வளவு நாளும் நான் பெற்றோரை, பெரியோரை, ஆசிரியர்களை மதிப்பது இல்லை, இனிமேல் நான் மதிப்பேன். அப்படி சிறியவர்கள், பெரியவர்கள், இளையோர்கள் அனைவரும் இந்த சங்கல்பம் செய்யலாம், இந்த உறுதியை எடுக்கலாம். அப்ப அதுல ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டு இருக்காமல் ஒரேடியாக கேட்டல் என்றால் முக்தி கொடு,
முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே உத்தமா அருள்வாயே. திருப்புகழ் பாடி பக்தியால் யான் உனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடி முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே.
இப்ப கடவுள்கிட்ட போய் ஒவ்வொன்று ஒன்றா கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனக்கு படிப்பை கொடு, எனக்கு கல்வியை கொடு, எனக்கு அழகை கொடு, எனக்கு வாழ்க்கையை கொடு, எனக்கு திருமணத்தை கொடு, எனக்கு குழந்தைய கொடு, எனக்கு பேர குழந்தைய கொடு, எனக்கு காணியை கொடு, எனக்கு வீட்டை கொடு. இப்ப வந்திருக்கிற அடியவர்கள் எல்லாம் போய் கடவுளுக்கு இவ்வளத்தையும் சொல்ல அவற்றை காது இவ்வளவு ஓய்வு இல்லாம இரைச்சலா இருக்கும். யோசிச்சு பாருங்க, இப்ப வெளியிலேயே இவ்வளவு இரைச்சலா இருக்கு, அதை விட பல மடங்கு இரைச்சலா இருக்கும் முருகப்பெருமானுடைய செவிகள். குறிப்பா இந்த 25 நாள் அவர் எல்லாத்தையும் பொறுத்துக் கொள்றார். அப்ப இப்படி எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருப்பதை விட ஒரேடியா கேட்டு விடுவோம். முக்தி கொடு,
முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே.
முக்தியை கேட்டுவிட்டோம்னா அதுக்குள்ள எல்லாமே அடக்கம். அதான் இறுதி இலட்சியம். அப்ப அதைத்தான் இந்த பாடல்ல அவர் சொல்ற, எனக்கும் ஞானியாக வேணும் என்று விருப்பமா இருக்கு, ஆசையா இருக்கு. ஞானிகளோட தான் நீ இரண்டரை கலந்திருக்கிறாய், அஞ்ஞானிகளோட நீ அப்படி இல்லை. அப்ப முருகப்பெருமான் அப்படி பல அற்புதங்களை செய்யக்கூடிய நிலையிலே இந்த ஞானியாதல் என்பதும் உடனடியாக நடந்து விடுகிற விடயம் அல்ல. பல ஜென்மங்களாக, அநேக கோடி ஜென்ம சம்பிராப்த கர்ம பந்த விதாகினே, எவ்வளவோ ஜென்மங்கள் நாங்கள் செய்த கர்ம வினைகள் வினைப்பயன், அதனுடைய அறுவடை தான் ஞானியாதல், முக்தியே சேர்வதற்கு அருள்வாயே.
அப்ப அந்த ஒரு நீண்ட பயணத்திலே நாங்களும் முடிந்தளவு ஞானியாவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ பற்றுக்களை விட வேண்டும். படிப்படியாக ஆசைகளை, விருப்பு வெறுப்புகளை எல்லாம் விட்டுவிட்டால்தான் ஞானியாவதல் என்பது விரைவில் நடக்கும். அப்ப அருணகிரிநாத சுவாமிகளும் எங்களுக்காக தன்னை ஒரு ஆன்மீக சாதகராக பாவித்து முருகப்பெருமான்கிட்ட இந்த வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். அப்ப அவருடைய அனுபவம் எங்களுடைய அனுபவமாக இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் எங்களை அவரோடு, அருணகிரிநாத சுவாமிகளோடு தொடர்புபடுத்தி நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். அந்த விதத்துல தான் எங்களுடைய ஆன்மீக பயணமும் ஒவ்வொரு நாளும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கொஞ்சமாவது மெல்ல மெல்லாவது நாங்கள் ஆன்மீகத்திலே முன்னேற வேண்டும். கல்வியில முன்னேறோம், பொருளாதாரத்துல முன்னேறோம், உடல் ஆரோக்கியத்துல முன்னேறோம், அழகுல முன்னேறோம், உறவுகள்ல முன்னேறோம், இப்படி எல்லாத்திலையும் முன்னேறோம். ஆனால் ஆன்மீகத்திலே நான் முன்னேறுகிறேனா? நேற்று இருந்த எனக்கும் இன்று இருக்கிற எனக்கும் இடையில வித்தியாசம் இருக்கிறதா? அதை நீங்கள் ஒவ்வொருவரும் சுயமாக ஆய்ந்து கொள்ள வேண்டும், ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அந்த இதிலே அடுத்த பாடலிலே முருகப்பெருமானுடைய கருணையை அருளை சொல்லி இந்த ஞானிகளுடைய நிலை வார்த்தைகளாலே விளங்கப்படுத்தப்பட முடியாதது என்பதை சொல்றேன். நாங்கள் நாளைய தினம் இந்த அருளுரையினுடைய நிறைவாக கடைசி 3 பாடல்களையும் 49, 50, 51 3 பாடல்களையும் சேர்த்து நாளை பார்ப்போம். ஓம் நம சிவாய.